வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்
குழந்தை பெற தாம்பத்தியம் கொள்ள வேண்டிய நாட்கள். மாதவிலக்கு நாளிலிருந்து 13, 14, 15 நாட்களில் உடலுறவு கொண்டால் மட்டும் குழந்தை பிறக்கும். இவையே கருத்தரிப்பிற்கு உரிய நாட்கள். திருமணம் முடிந்து 4 ஆண்டுகளாவது குழந்தை பெறாது சுமையின்றி மகிழ்வாக வாழ்ந்து பிறகு பெற்றுக்கொள்வது வாழ்வை மகிழ்வாக்குவதற்கான வழி. கணவன் மனைவி இடையே ஈர்ப்பு குறையாமல் இருக்க இது உதவும். குழந்தை பிறக்காததற்கு பல காரணங்கள் உண்டு. ஆண்கள் விந்தில் உயிரணு இல்லாமல் இருத்தல் அல்லது உயிரணுக்களின் எண்ணிக்கை குறைவாக இருத்தல், பெண்ணின் கருக்குழாயில் அடைப்பு அல்லது கருப்பை பாதிப்பு. பொதுவாக குழந்தை இல்லை என்றதும் பெண்கள் தான் காரணம் என்று ஆண் மறுமணம் செய்து கொள்கிறார். இது தப்பு மட்டுமல்ல, குற்றமும் ஆகும். குழந்தையின்மைக்கு பெண்ணை காட்டிலும் ஆணை பெரும்பாலும் காரணம். எனவே இருவரும் சோதனை செய்து யாரிடம் குறை என்று கண்டு அதனை சரி செய்ய வேண்டும். பெரும்பாலும் சரி செய்து விட முடியும். அந்த அளவிற்கு மருத்துவம் வளர்ந்துள்ளது. குழந்தை பெற உரிய நாட்களில் உடலுறவு கொள்ளாமையும் குழந்தையின்மைக்கு ஒரு காரணம். எனவே அந்த நாட்கள் அறிந்து உடலுறவு கொள்ள வேண்டும். மாதவிலக்கு வந்த நாளிலிருந்து 13, 14, 15 ஆகிய 3 நாட்கள் உடலுறவு கொண்டால் குழந்தை பிறக்கும். அதிலும் குறிப்பாக 14, 15 ஆகிய 2 நாட்களும் மிகச் சரியான நாட்கள். காரணம், 14, 15ஆம் நாட்களில்தான் பெண்ணின் சினையணு கருவுற தயார் நிலையில் இருக்கும்.
TV.com.
இந்த நாட்களுக்கு முன்னோ பின்னோ உடலுறவு கொள்வதால் குழந்தை பிறக்காது. இந்த உண்மை தெரியாததால் குழந்தை பிறப்பு தள்ளி போகிறது. குழந்தை வேண்டாம் என்பவர்கள் மாதவிலக்கு வந்த பின் 11, 12, 13, 14, 15 ஆகிய நாட்களில் உடலுறவு கொள்வதை தவிர்க்க வேண்டும். 14, 15வது நாள் தான் உரிய நாட்கள் என்றாலும் 11, 12, 13 நாட்களில் உடலுறவு கொள்ளும் போது வெளியேறிய விந்து பின்னெருப்பில் ஓரிரு நாட்கள் உயிர் வாழும். அதில் உள்ள உயிரணு மூலம் குழந்தை பெற வாய்ப்பு வரும். அதனால் 11, 12, 13 ஆகிய நாட்களும் விலக்கப்பட வேண்டும். பருவமடைந்த ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் இதை அறிந்து வைத்திருக்க வேண்டியது அவசியம். இந்த விவரம் அறிந்திருந்தால் தேவையில்லாமல் பெண் கருவுறவும் கருக்கலைப்பு செய்வதும் உடல் பாதிக்க வேண்டிய சூழ்நிலையே வராது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.